அண்ணன் நின்னாவது அண்ணனை பார்க்கலாம், ராதாகிருஷ்ணன் அண்ணனை. இல்ல தெற்க யமனுடைய திசை, யமனே இங்க இருக்கிறார். அதனால பூஜை புனஸ்காரங்கள் தெற்க பார்த்து பண்ணக்கூடாது. தெற்க செய்யறது ஒரே ஒரு காரியம் தான், தர்ப்பணா கொடுக்கறது மட்டும்தான். அதுபோல அன்றாட இதுல நம்மளுக்கு ஆன்மீகத்துல ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. ஏன் இந்த மாசத்துல நம்ம அதிகாலையில எழுந்திருக்கிறோம், ஏன் போய் கோயில் எல்லாம் சுத்துறோம்னா, அந்த கார்போஹைட்ரேட்டுடைய சக்தி தாவரங்கள் அதிகாலையிலே நம்மளுக்கு வில இறங்கி விடும். கேக்குறீங்களா கேக்குறீங்களா கொஞ்ச நேரம் எடுத்து சொன்னாதான் உங்களுக்கு தெரியுன்ற. மார்கழி ஒன்று, அந்த அரச மரத்துல இருக்கிற இலை இருக்குது பாருங்க, அந்த நுனி, அதுதான் நம்ம தேக ஆரோக்கியத்தை கொடுக்கிற சக்தி, பவர். அதனாலதான் அதிகாலையில எஞ்சி அரச மரத்தை சுத்த சொல்றது. அதுல அதிகாலையில நாலரை ஆறு பிரம்ம முகூர்த்தமா இருக்கலாம். அந்த ஆறு அஞ்சு ஐம்பத்தி ஆறுக்கும் அந்த ஆறு ஜீரோ நாலு.